nenjathaikillathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மதுமிதாவோட ஃபேமிலி எல்லாரும் கௌதமோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அங்கே சகுந்தலா வந்துட்டு மதுமிதாக்கு சாரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரேணுகா வந்துட்டு அதித்திக்கு தான் கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு தாராளமாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சகுந்தலா நேராக தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு மதுமிதா கிட்ட நீட்டுறாங்க. மதுமிதா அதை பார்த்துட்டு எந்திரிச்சு நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்னம்மா பார்க்குற, வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல, அப்போது ரேணுகா வந்துட்டு சகுந்தலா ஏன் நீங்கள் அவகிட்ட கொடுக்குறீங்க? நீங்கள் நிச்சயம் பண்ண போகிற பொண்ணு அதித்தி தானே, அவகிட்ட தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்போது சகுந்தலா வந்துட்டு நான் உங்கள் வீட்டுக்கு வந்தது கௌதம்க்கு மதுமிதாவை பொண்ணு கேட்கறதுக்காக தான், அதித்தி கிடையாது. அதித்தி வயசுக்கும் கௌதம் வயசுக்கும் எப்படி செட் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சகுந்தலாவோட அண்ணன் சக்குமா நீ இதெல்லாம் தெளிவாக சொல்லலையா அப்படின்னு கேட்க, நான் தெளிவாக தான் சொன்னேன், அவங்க தான் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மது வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டும், என்னது நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கணுமா? அதெல்லாம் சுத்தமாக முடியாது. ஆமாம் எனக்கு முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது, எனக்கு கல்யாணம் தான் ஆகலை, நிச்சயமும் நின்றுடுச்சு, அதுக்காக நான் இவரை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீங்கள் எப்படி யோசிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது, இவர் கூடலாம் யாரால வாழ முடியும், நான் இல்லை இந்த உலகத்தில் எந்த பொண்ணும் இவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ கௌதம் வந்துட்டு நானும் ஒன்றும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலை, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் கம்பல் பண்ணதுனால தான் இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மதுமிதா கௌதமை பற்றி முன்கோபம் பிடிவாதம் பிடிச்சவர், எதிராளியை பேசவே விட மாட்டார் அப்படி இப்படின்னு வந்து கௌதம் பற்றி சொல்கிறாங்க. இவர் கூடலாம் வந்து கண்டிப்பாக வந்து வாழவே முடியாது அப்படின்னு சொல்ல, கௌதமும் திருப்பி நானும் அதே தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ அதித்திய பொண்ணு கேட்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் வந்தேன், என்னதான் பொண்ணு கேட்குறீங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன், நாங்கள் யாருமே இங்கே வந்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க அப்போது சகுந்தலா வந்துட்டு கௌதம் கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதித்தி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. மது இதை பார்த்துட்டு கௌதம் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ கௌதம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இல்லை நீங்கள் வேணும்னே தான் இதெல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு நாங்கள் அதித்தியை தான் பொண்ணு கேட்குறோன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதித்தி வயசுக்கும் என் வயசுக்கும் எங்கேயே இருக்கும், அதை கூடவா நீங்கள் யோசிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நிச்சயம் நின்று கோவத்தில் இந்த மாதிரிலாம் என்னை அவமானப்படுத்தணுன்னே இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போது மதுமிதா வந்துட்டு ரொம்ப பொறுமையாக கௌதம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க உங்களை அவமானப்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கல, நீங்கள் என்னதான் பொண்ணு கேட்குறீங்க அப்படின்னு எங்கள் யாருக்குமே தெரியாது, அதித்தியை தான் கேட்குறீங்கன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம், எங்களோட தப்பு தான் எங்களோட தப்பு தான் அப்படின்னு நான் ஒத்துக்கிறதுனால நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது, எனக்கு அதில் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை, உங்களுக்கும் எனக்கும் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மது அங்கேருந்து போயிடுறாங்க. அவங்க சாரி கேட்டுட்டு அவங்க ஃபேமிலி எல்லாருமே அங்கேருந்து போயிடுவாங்க.
வீட்டுக்கு போனதுக்கப்புறமா வந்துட்டு அதிதி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அப்போது மது வந்துட்டு அதிதியை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. நான் மட்டும் கனவே காணக்கூடாதா, எனக்கு மட்டும் ஆசை இருக்கவே கூடாதா, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு அதிதி சொல்லும்போது அப்போது மது வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு உன்னை விட அந்த ஆண்டவனுக்கு நல்லாவே தெரியும். இதை விட பத்து மடங்கு உனக்கு நிறைய கொடுக்கணும்னு ஆண்டவன் வந்து நினச்சிருப்பான். நீ எதை நினச்சும் கவலைப்படாத அப்படின்னு அதிதியை கன்வின்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் சகுந்தலா கிட்ட அவங்க அண்ணன் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா சண்டை போடுறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் தான் கண்டிப்பாக ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது சகுந்தலா கிட்ட தனியாக வந்து பேசுகிறாங்க, இங்கே பாரு, நீ அந்த மதுமிதாவை கௌதமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்க தான் வந்து பர்ஃபெக்டான மிஸ்மேட்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் நீ நிம்மதியாக இருக்க முடியும். அதுக்குள்ள கௌதம்க்கு வேற ஏதாவது அலையன்ஸ் வந்து வேற ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நீயும் உன் பசங்களும் நடு தெருவில் தான் போய் நிற்கணும், யோசிச்சுக்கோ. நீ எப்படியாவது ட்ரை பண்ணு, அந்த கௌதமையும் சம்மதிக்க வை, மதுமிதாவையும் அவங்க சம்மதிக்க வைக்கணும், ரெண்டு பேருக்கும் சேர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் நீ, அப்போதான் வந்து நீ நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சகுந்தலா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதனால சகுந்தலா வந்துட்டு கௌதம் கிட்ட போய் பேசுகிறாங்க. கௌதம் மதுமிதா பேசினதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது சகுந்தலா போய் நின்னதுமே, உங்களால் எப்படிம்மா இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியுது, பார்த்தீங்களா அவள் என்னை எவ்வளோ அவமானப்படுத்திட்டு போயிருக்கான்னு, அவள் வந்துட்டு இதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு ஒத்துப்பான்னு எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கையே இல்லை, அவள் எப்படி பேசிட்டு போனான்னு பார்த்தீங்களா, அவள் ஓகேன்னு சொன்னாலும் நான் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சகுந்தலா வந்துட்டு, இப்படி சொன்னால் எப்படி கௌதம், நீ அவளோட நிலைமையிலேருந்து யோசிச்சு பாரு, அவள் ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு, நிச்சயம் ரெண்டு முறை நின்று இருக்கு, நம்மளால அந்த வீட்டில் ரெண்டு நிச்சயதார்த்தம் நின்று போயிருக்கு, அந்த வருத்தத்தில் அவங்க இருக்க தான் செய்வாங்க, அந்த பொண்ணை பற்றியும் நீ யோசிக்கணும், எனக்கு என்னமோ இதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு தோணலை அப்படின்னு சொல்லும்போது, ஆமா அதுக்காக நாம என்னம்மா பண்ண முடியும், நாம என்ன அவங்களுக்கு வாக்கா கொடுத்துருக்கோம், இதனால மாயாவோட கல்யாணம்லாம் நிற்காது, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சகுந்தலா வந்துட்டு, கௌதம் நான் அவங்கள பற்றி பேசலை, நான் நம்ம மாயாவை பற்றி தான் பேசுகிறேன். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே, நாளைக்கு மாயா அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனா எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், நாளைக்கு அவங்க மனசுல ஏதாவது இருக்கும்ல, அதனால தான் சொல்றேன், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம இருந்தா நம்ம மாயாக்கு தான் பிரச்சனை, நீ எடுக்கிற முடிவால மாயாவோட வாழ்க்கையே வந்து ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம், நீ சொல்லுவல்ல இந்த வயசுல கல்யாணம் பண்ணா அது காம்ப்ரமைஸ் தான் அப்படின்னு சொல்லுவல்ல, அந்த காம்ப்ரமைஸ் கல்யாணத்தை இப்போ உன்னோட தங்கச்சிக்காக நீ பண்ணலாம்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு போறாங்க. இதனால கௌதம் வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ஜீவா வந்துட்டு மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி ரேணுகா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க எதுக்காக மதுமிதாவை பொண்ணு கேட்டாங்க அப்படின்னு சொல்ல, எல்லாம் பணம், பணத்தை பார்த்து நம்ம ஓகே சொல்லிடுவோம் தான் கேட்டிருப்பாங்க, இல்லை யாராவது ஐடியா கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ ஜீவா வந்துட்டு சொல்கிறாங்க, அக்கா இங்கே பாரு, எனக்கு என்னமோ இது ஒன்றும் தப்பாக தெரியல, கௌதம் உனக்கு கரெக்டாக தான் இருப்பாருன்னு தோணுது, இது நல்ல ஐடியா தான், நீ அதை பற்றி யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்ல மதுமிதா கோவப்படுறாங்க. அப்போ ரேணுகா வந்துட்டு, இப்போ நீ எதுக்காக அவன்கிட்ட கோவப்படுற, அவன் சொன்னதுல என்ன தப்பு, அவன் சரியாக தான் சொல்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ மதுமிதா ரொம்ப கோவப்பட்டு சாப்பிடாம எந்திரிச்சு போயிடுவாங்க. அப்போது ரேணுகா வந்துட்டு, என்னங்க ஏங்க இவ எப்படி கோவப்படுறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மது வராங்க. மதுவோட அப்பாவே மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருமா மது, அவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல, என்னப்பா நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் நல்லா யோசிச்சு தான் சொல்கிறேன், கௌதம் ரொம்ப நல்லவர் தான், நீ எப்படி நம்ம குடும்பத்துக்காக யோசிக்கிறியோ அதே மாதிரி தான் அவரும் அவரோட குடும்பத்துக்காக யோசிக்கிறாரு, எனக்கு என்னமோ அவர் உனக்கு சரியா இருப்பாரு அப்படின்னு தான் தோணுது, நான் வந்து அவர்கிட்ட இருக்கிற பணத்தை பார்த்தோ அதெல்லாம் சொல்லலை, அவர்கிட்ட நல்ல குணம் இருக்கு, கண்டிப்பா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ மது வந்துட்டு ரொம்ப குழம்பி போயிருப்பாங்க. அங்கேருந்து போவாங்க. அப்போ அதித்தி போயிட்டு மது கிட்ட வந்து பேசுறாங்க. அக்கா இங்கே பாரு, இங்கே எல்லாரை விட உனக்கு தான்க்கா எல்லாம் நல்லதுமே நடக்கணும், நீ கொஞ்சம் யோசிச்சு பாருக்கா, கண்டிப்பா நீ நல்லா இருப்பக்கா அப்படின்னு வந்து அதித்தி வந்து மதுமிதாவை வந்து கன்வின்ஸ் பண்றாங்க. கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு மது வந்துட்டு சொல்றாங்க, நீங்க எல்லாரும் இவ்வளோ கம்பல் பண்றதுனால வந்துட்டு நான் சொல்றேன், எனக்கு ஓகே தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்டு வந்து ரேணுகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.